வணக்கம் நண்பர்களே, யாழிசை யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, சிந்தாமணி மாட்டுச் சந்தையில் கர்நாடகா நாட்டு மாடு அலிகர் இன மாடு பற்றி பார்க்க இருக்கிறோம். பாருங்கள், இதுதான் அலிகர் இன மாடு. பசுவுக்கும் காளைக்கும் ரொம்ப பெரிய வித்தியாசம் இருக்காது. பாருங்கள், நீங்கள் இப்போ பார்க்குறது ஜோடி வண்டி எருதுங்க. இதனுடைய விற்பனை விலை 1,10,000 ரூபாய் சொல்கிறாங்க. ஜோடியாக தான் தருவேன்னு சொல்கிறாங்க. இந்த வண்டி எருதுங்க வண்டி இழுக்கிறதுக்கு, ஏறு ஓட்டுறதுக்கெல்லாம் பயன்படுத்துவாங்க. இது நல்ல ஒசரமாக இருக்கிறதுனால வண்டிக்கெல்லாம் ரொம்ப நல்லாவே இருக்கும். இந்த ஜோடி காளைங்க 1,20,000 ரூபாய் வருது. ரெண்டும் ஒன்றா தான் விற்பனை செய்வோம்னு சொல்கிறாங்க. பாருங்கள், வண்டிக்கு ஏருக்கு பழகிய மாடுங்க. இந்த ஜோடி ரெண்டு பல்லு போட்ட நல்லா இள மாடுங்க. இது ரெண்டு மாடும் சேர்த்து 80,000 ரூபாய்க்கு விற்பனை செய்கிறாங்க. இந்த அலிகர் நாட்டு மாட்டுடைய வண்டி எருது மாடுங்க, பசு மாடுங்க, கிடாரி மாடுங்க எல்லாமே இந்த சந்தையில் கிடைக்கும். இந்த மாடுங்க தேவைப்படுறவங்க கீழே கொடுக்கப்பட்ட நம்பரை தொடர்பு கொள்ளுங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது கிடாரி கன்று. இது 20,000 ரூபாய் சொல்கிறாங்க. நம்ம பேசி கம்மி பண்ணி வாங்கலாம். ஒரு வருட கன்றுக்குட்டிங்க. இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குறது பசு கன்று ரெண்டுமே வந்திருக்கு. பாருங்கள், ஒரு 2-2.5 மாதத்து கன்றுக்குட்டி இருக்கும். பசுவும் கன்றும் சேர்த்து 44,000 ரூபாய் சொல்கிறாங்க. ஒரு நாளுடைய பாலின் அளவு 2 லிட்டர் வரும்னு சொல்லியிருக்காங்க. தலை ஈத்து மாடு 44,000 ரூபாய். ஒரு நாளுக்கு 2 லிட்ரு வரும்னு சொல்லியிருக்காங்க. அதாவது காலை மாலை ரெண்டு வேளை சேர்த்து 1 லிட்ரு பால் கறந்தாலும் ரொம்ப நல்லாவே சுவையாக திக்காக இருக்கும் பால்.
இவர் பேர் ஸ்ரீராமன்.
ఓకేనా. మీ ಹೆಸರು, ఫోన్ నంబర్ చెప్పండి.
இவருடைய ஃபோன் நம்பரை நான் கீழே கொடுக்குறேன். இந்த மாதிரி மாடுங்க வேணும்னு நினைக்கிறவங்க இவரையும் தொடர்பு கொள்ளலாம்.
సరే, ఓకేనా.
இது சினை மாடு. இது 45,000 ரூபாய் விலை சொல்கிறாங்க. இது போல் மாடுகள் கன்றுகள் பற்றின தகவலுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வணக்கம்.